அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 25/4/2024 சித்திரை மாதத்தின் 12ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்று இரவுக்குள் எதிரி தொல்லை நீங்க, கடன் பிரச்சனை நீங்க இந்த எலுமிச்சம்பழ தாந்திரிகத்தை செஞ்சு பாருங்க. மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக வாராகி தேவி அருளால நீங்கும். நமது சேனல் சார்பாக பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அஷ்டவராகி உபாசனை பயிற்சியை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். மற்ற தெய்வங்களுக்கான உபாசனை பயிற்சியையும் ஆரம்பிக்க இருக்கிறோம். இதில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். விடிந்தால் வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் வியாழக்கிழமை இரவு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும்போது வெள்ளிக்கிழமை குலதெய்வ வசியமும் உங்கள் இஷ்ட தெய்வ வசியமும் உங்களுக்கு உண்டாகும். தரித்திர நிலை மாறும். சுத்தமான ஒரு எலுமிச்சம்பழம், புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. சுத்தமான தண்ணீரில் அதை கழுவிட்டு இரண்டாக கீறிக்கணும். இரண்டாக கட் பண்ணிடக்கூடாது, இரண்டாக கீறிக்கோங்க. கீறிட்டு உள்ள கொஞ்சமாக கல்லுப்பு வச்சு நீங்கள் கீறிய பகுதியை மஞ்சளும் குங்குமமும் வச்சு ஃபுல்லாக மூடிடணும். மஞ்சளை கொஞ்சம் தண்ணீரில் குழச்சிக்கோங்க. முதல்ல அதை வச்சு நல்லா மூடிட்டு அது மேலே குங்குமத்தை வச்சு உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு உங்கள் வீட்டு நிலைவாசல் பக்கத்தில் நின்று உங்களுக்கு என்ன பிரச்சனை சரியாகணுமோ அதை மனதார வாராகி தேவியையும் குலதெய்வத்தையும் நினைத்து வழிபட்டுட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை உங்கள் வீட்டு நிலைவாசலை வலமிருந்து இடம் 3 முறையும் இடமிருந்து வலம் 3 முறையும் சுத்திட்டு அதன் பிறகு உங்களை நீங்களே வலமிருந்து இடம் 3 முறையும் இடமிருந்து வலம் 3 முறையும் சுத்தணும். உங்களை சுத்தும் போது நீங்க வடக்க பார்க்க நின்னுக்கோங்க. அதன் பிறகு இந்த கனியை கொண்டு போய் முச்சந்தியில கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. முச்சந்தி இல்லை அப்படிங்கிறவங்க கால்படாத இடத்துல தூக்கி எறிந்துட்டு வரணும். தூக்கி எறியும் போது தான் பார்த்தீங்கன்னா உங்களிடத்துல இருக்கக்கூடிய கண் திருஷ்டி தோஷங்களானது நீங்கும். ரொம்ப எளிமையான இந்த பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. இன்று நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த தாந்திரிகத்தை செய்யலாம், தவறு கிடையாது. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.